மக்களை நான் சந்திச்சு நன்றி கூடுறது தொடர்ந்து நாம சரியான ஆளுங்களை தேர்ந்தெடுத்துக்கிறோமான்னு நீங்க கேட்டு கேட்டுக்கணும் அதுக்கான ஒரு வாய்ப்பு இது நான் காலையில் உடற்பயிற்சிக்காக காலையில் நடந்து போகும்போது என்னை தொடர்ந்து மக்கள் கேட்குறது வந்து எனக்கு முன்மே தெரியாதவங்க தான் அவங்க சார் செஞ்சு இந்த பாலிடிக்ஸ் உங்களுக்கு வேணாம் இந்த அரசியலை விட்டுருங்க நீங்கள் நீங்கள் எப்படி ஒரு படத்தை தான் எடுக்கிறவரு எவ்வளோ நல்ல மனுஷன் நீங்கள் இந்த அரசியலுக்குள்ளே போய் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க சரி நான் வந்துடுறேன் அப்போ இது சரி பண்ணுறது யார் சரியில்லைன்னு சொல்றீங்கல்ல நீங்களும் உங்க பிள்ளைகளை அனுப்ப மாட்டீங்க உங்க கல்வி திட்டத்திலும் இதெல்லாம் வந்து ஆசிரியர்கள் தர மாட்டாங்க அப்ப இது எப்படி யாரு சரி அதுக்கு அரசியல் சாக்கடை தான் அந்த சாக்கடைய நம்ம சரி பண்ணலாம் ஒரு கட்டத்துல நம்மளே அதை சாப்பிட்டுட்டு குடிச்சுட்டே இருக்க வேண்டியதுதான் அப்ப என்ன இருக்கும் அதுக்காக தான் நான் வந்துருக்கேன் வெற்றி தோன்றும் ஒன்றும் செய்யாது பெருந்தலைவர் காமராஜரும் பேரஞ்சர் அண்ணாவும் தோற்கடிக்கப்பட்டது மக்கள் அப்ப ஆளெல்லாம் நம்ம வந்து தோக்கடிச்ச இப்ப அந்த நிலை வரும் அந்த நிலை வரும் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வாக்களிச்சிருக்காங்கல்ல இன்னும் இன்னும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு பாருங்க கொண்டாடுறலாம் ஒரு நாளைக்கு தான் ஏன்னா போன முறை நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த முப்பத்தெட்டு பேரும் ஒன்றும் பண்ணிட்டு இருக்கல இப்போ மறுபடியும் அந்த நாற்பது பேரை தேர்ந்தெடுத்துருக்கீங்க இது இந்த தமிழ்நாட்டை எங்கே கொண்டு போய் விடும் ஏற்கனவே அஞ்சு வருஷமாக எந்த எந்த திட்டங்களும் மத்திய அரசால் செயல்படுத்த முடியல மத்திய அரசு செயல்படுத்த மாட்டேங்குது ஏன்னா முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க இப்ப என்ன நடக்கும் போது பாருங்க நாடாளுமன்றத்தில் என்ன நடக்கும் வெளிநடப்பு நடக்கும் அதுக்காக தான் நீங்க வந்து அனுப்பி வச்சிருக்கீங்க எல்லாரையும் யார் எப்படியோ என்னுடைய மக்களை நான் விட்டுட்டு போக முடியாது என்னுடைய மண்ணு முக்கியம் என் மக்கள் முக்கியம் நான் எங்கயும் போக மாட்டேன் என் வாழ்க்கை எங்க தான் ஒரு பக்கம் சினிமா எடுத்திருந்தாலும் அதுவும் உங்களுக்கானது தான் நான் பண்ற அரசியல் தான் இனி வரும் காலங்களில் பார்த்துக்கோங்க தயவு செஞ்சு இந்த மண் வந்து குளிகாரர்களுடைய நாடாகவும் போதைப் பொருள் விற்கிற அதிகமாக குழந்தை ஒரு மாநிலமாகவும் மாறிக்கிட்டு இருக்கு எங்கேயும் நேர்மை கிடையாது இன்னைக்கு கூட பாருங்க ஒரு நேர்மையான அதிகாரி மணல் கடத்தலை தடுக்கிறதுக்காக போறாங்க அவங்கள அவங்கள கார் ஏற்றி கொள்றாங்க கொள்றதுக்கு முயற்சி நடக்குது இது வரைக்கும் எத்தனை முறை நடக்குது அது மணல திருட வைக்கிறது யாரு திருட்டுக்கு துணையா இருக்கிறது அதனுடைய முதலாளி யார் எல்லாம் அமைச்சர்கள் தான் எம்எல்ஏக்கள் தான் எம்பிக்கள் தான் அப்ப அவங்க போய் தடுப்பாங்களா அப்ப நேர்மையான ஆட்கள் அங்க இல்லாம பண்ற வேலை தான் அங்க நடக்குது இப்படியாப்பட்டவங்களை தான் தொடர்ந்து நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கீங்க மூணு நாளைக்கு முன்னாடி கரூர்ல ஒண்ணு நடந்துச்சு பாத்தீங்கல்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பெண்ணு நிக்கிறாங்க ரொம்ப நேரமா பஸ்ஸுக்காக கிடைக்காம பேருந்துக்காக ஒரு மணி நேரம் நின்றுட்டு இருக்காங்க அப்ப ஒரு குளிகார பொறிக்கு வரான் வந்து கை இருக்கிறான் அந்த அம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம மொழிக்கு யாரும் துணைக்கு வர வரமாட்டாங்க வந்து கேள்வி கேட்க வரமாட்டாங்க அப்ப வா ரூம் போடுறான் வான்னு சொல்லி கூப்பிடுறான் அந்த அம்மாவை அப்போ யாருமே வந்து கேட்கல எல்லாம் பல்லு இழிச்சுட்டு தான் போறான் அந்த வழி அந்த வழியா பொதுமக்கள் சொல்ல சொல்லக்கூடிய வேற வழியா இல்லாம அவன் மறுபடியும் கைய பிடிக்கும் போது எட்டி உதைக்குது அப்புறம் தான் அது தெரிய வருது அந்த அம்மா பேசிட்டு பாரு எல்லாம் பார்த்துருங்க நாடே அதிகமா பார்த்த வீடியோ என்ன நடந்துச்சு என்ன நடந்திருக்கு என்னங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா தெரியலையா இந்த குடியால என்ன குடிதாங்க குடிதாங்க எல்லா குற்றங்களுக்கும் ஊற்றுக்கன்று அதுதான் நாட்டில் நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் அதை நீங்க பழகிட்டீங்க அவங்க கையில திருடுறதுக்கான சாவியை அவங்க கையில கொடுத்துட்டீங்க திருடர்கள் கையில என்ன ஒரு திருடன் வந்து பயந்து வந்து திருடுனா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் திருடுவான் திருடம் கையில சாவியை கொடுத்தா என்ன ஆகும் கடைசில வீடை மிச்சம் வச்சுட்டு போனா மிச்சம் அதுவும் இல்லாமல் போட்டு போனாலும் பார்த்துக்க வேண்டியதுதான் அதுதான் நம்முடைய நிலை என்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக எப்பவுமே பாடுபடக்கூடிய ஒரு கட்சி இந்த பிரித்தாசலம் இருந்து நான் பேசுறேன் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பாருங்க ஒரு மக்களுக்கு தேவையான முக்கியமான மாற்றங்கள் வரும் அந்த மாற்றத்தை நோக்கி நாங்கள் செயல்படுறோம் முதல்ல இந்த இடத்துல காவல்துறை இருக்க என்னன்னு எனக்கு தெரியல நான் நிச்சயமா கடலூர் தலைமை மாவட்ட காவல்துறை ஆணையர்கிட்ட நான் பேசுறேன் இந்த பகுதியை இந்த இந்த பாதை பாருங்க ஒரு வழி பாதையா மாத்திரதுல என்ன யாருக்கு என்ன சிக்கல் இருக்கு போற மக்களும் வர மக்களும் அவங்க இடிச்சு மோதிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் பண்ணணும் இது ஒரு சின்ன விஷயம் அது இத கூட பண்ண முடியாது ஏன்னா அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு மணல் திருகிற வேலை இருக்கு சாராயங்காத்திர வேலை இருக்குது எல்லா கான்ட்ராக்டர் எடுக்க வேண்டிய வேலை இருக்குது அந்த வேலையில இருக்காங்க எல்லாரும் மக்களுக்கு யாரும் வர மாட்டாங்க மக்களாக நீங்களும் ஊமையாவே இருங்க அப்பதான் உங்களுக்கும் புரியும் ஒரு இடத்துல ஒரு நாள் போய் உட்காருங்க இந்த பா பாதை ஒரு வழிய பாதையை மாத்துங்க கேளுங்க உங்களுக்கு வாய் இருக்குல்ல அந்த வாயை வச்சுட்டு என்ன பண்றீங்க முதல்ல போராட்டம் கொண்டாங்க இல்லாத மக்கள் எதுக்கு உங்களுக்கு எல்லாம் ஓட்டு ஓட்டு வச்சு என்ன செய்ய போறீங்க நமக்கு வாய் இருந்தா தான் பழச்சிக்கும் உங்களோட பிள்ளைகளும் இல்லட்டா இதே மாதிரி இந்த சின்னங்களுக்கு ஓட்டு போட்டு அடிமை ஆகி சேர்த்தே போயிடும் பாத்துக்கோங்க நன்றி மீண்டும் நன்றி எனக்கு வாக்களித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம்